அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஷரீத் என்ற தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை சொல்லித் தருகிறார்கள். ஹஜ்ஜத்துல் வதாவின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த ஹஜ்ஜி, அந்த நிகழ்வின் போது நான் நடந்து போய் கொண்டிருந்தேன். பின்னால் யாரோ என்னை ஃபாலோ பண்ணி வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஷரீது சொல்கிறார், நான் திரும்பி பார்த்தேன். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தில் வந்து கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்து கேட்டாங்க, நீ ஷரீது தானே அப்படின்னு கேட்டாங்க. நான் ஆமான்னு சொன்னேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஃபலா அஹ்மிலுக்க, என் கூட ஒட்டகத்தில் ஏறிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஷரீது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வமாபிஹி அயாஉன் வலா லுகூபுன். அப்படி கேட்கும் பொழுது எனக்கான எந்த ஒரு களைப்போ அல்லது நடக்கிறதுல சிரமமோ எதுவுமே எனக்கு இல்லை. இருந்தாலும் கேட்குறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஒரே ஒட்டகத்தில் நெருக்கமாக இருந்து வர்றது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். எனக்கு களைப்புலாம் எதுவும் இல்லாட்டியும் கூட வலாக்கின்னி அறத்துல் பரக்கத்த ஃபி ருகூபி ம ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களோடு உட்கார்ந்து வர்றது எனக்கு ரொம்ப பெரிய பரக்கத்து அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதனால் சரி யா ரசூலல்லாஹ் அவங்க கூட உட்காந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒட்டகத்தை கீழே அமர்த்தினார்கள். என்னை அவர்களோடு ஏற்றி கொண்டார்கள். ரெண்டு பேரும் ஒன்றா பயணித்தோம் அப்படின்னு சொல்லி ஷரீது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இது ஒரு நிகழ்வு. ஹதீஸில் வருது, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சாஃபர வ கஸா அருதஃப குல்ல யௌமின் ரஜுலன் மின் அஸ்ஹாபிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு பயணத்திற்கு புறப்பட்டால் அல்லது போர்க்களத்திற்கு போனால் ஒவ்வொரு தடவை பயணத்துக்கு போகும் பொழுதும் போர்க்களத்தில் போகும் பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒட்டகத்திலோ அல்லது கோவேரி கழுதையிலோ அவங்க பயணிக்கிறதா இருந்தால் தான் கூட ஒருத்தரை உட்கார வச்சுக்குவாங்க. தனியாக போனதே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நபித்தோழருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி என் பின்னால் நீ உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஏற்றிக்குவாங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு பண்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பயணத்தினுடைய ஒரு வழமையாகவே இது இருந்துச்சு. யார் யாரெல்லாம் உட்கார்ந்தாங்க, எத்தனை பேர் உட்கார்ந்தாங்க என்ற அளவுக்கு வரலாறு நமக்கு பதிவு செய்து கொடுத்திருக்கிறது. சுபுல் ஹுதாவர் ரஷாத் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறுகளை சொல்லக்கூடிய அந்த வரலாற்று நூலில் கிட்டத்தட்ட 50 சஹாபாக்கள் வரைக்கும் பெருமானாரோடு ஒட்டகத்தில் அவங்களுக்கு பின்னால் உட்கார்ந்து பார்க்க போகக்கூடிய நசீபு, அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அப்படி ஒரு வழமையை வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறத நாம் விளங்கணும். முதல்ல பயணத்தில் வந்து தனியாக போகக்கூடாது. தனியாக பயணம் அப்படிங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்ய வேண்டாம் அப்படின்னு தடுத்துருக்குறாங்க. ரொம்ப நிர்பந்தம், வேறு வழி இல்லை அப்படின்னா செஞ்சுக்கலாம். முடிந்த வரைக்கும் கூட ஒருத்தர் சேர்த்து, ஒரு கூட்டாளியை சேர்த்து கொண்டு பயணம் புறப்படுறது தான் நபியினுடைய சுன்னத்தாக இருக்குது. அது முதல் விஷயம். ரெண்டாவது, அப்படியே அவங்க ஒரு வேறு ஒட்டகத்தில், இவங்க ஒரு வேறு ஒட்டகத்தில் அப்படி கூட போய்க்கலாம். தனக்கு பின்னால் ஒரே ஒட்டகத்தில் உட்கார வச்சு போகிறதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு தடவையும் அப்படி செஞ்சுருக்காங்கன்னு ஹதீஸில் வருது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அன்னைக்கெல்லாம் வந்து பயணம் வந்து ரொம்ப தூரமாக இருக்கும். டப்புன்னு வந்து ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் போய் சேரக்கூடிய ஒரு பயணம் அல்ல. ஒட்டகத்தில் இங்கேருந்து வேறு ஊருக்கு போகிறது, வேறு நாட்டுக்கு போகிறது அப்படின்னா எவ்வளோ நாட்கள் பயணம் போகிறதாக இருக்கும். அப்போ நீண்ட தொலை தூர பயணம். அந்த நேரத்தில் வந்து ரொம்ப நேரம் ஆகும். அப்போ ஒரு களைப்பு தெரியாமல் இருக்கும். பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட பேசிட்டு வர முடியும், ஒரு களைப்பு தெரியாமல் இருக்கும். ரெண்டாவது, அது ஒரு வாய்ப்பு. நீண்ட தூரம் கூட ஒருத்தர் இருக்கும் பொழுது அவருக்கு எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்க முடியும், நல்ல ஒரு குணத்தை அவருக்கு போதிக்க முடியும், தீனுடைய ஒரு விஷயத்தை அவருடைய உள்ளத்தில் புகுத்த முடியும். அப்போ அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொருத்தரையும் தனக்கு பின்னால் அமர வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு தேவையானதை அந்த பயணத்தின் வாயிலாக அவங்களுக்கு சொல்லி தந்துடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பயணித்த ஒரே ஒட்டகத்தில் உட்கார்ந்து போன ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுருக்காங்க. என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற வரைக்கும் கிதாபுகளை நமக்கு செய்திகள் தெளிவாக வந்திருக்குது. உதாரணத்திற்கு சொல்கிறதா இருந்தால், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க, ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அவங்கள ஒட்டி ஒரே வாகனத்தில் நான் பின்னால் உட்காந்து போனேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தில் ஏறி சரியாக உட்கார்ந்த உடனே 3 முறை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொன்னார்கள். அதுக்கு பிறகு 3 முறை அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். அதுக்கு பிறகு 3 முறை சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ் என்று சொன்னார்கள். அதுக்கு பிறகு ஒரு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சிரித்தார்கள். சிரிச்சிட்டு என்கிட்ட சொன்னாங்க, ஒருவர் வாகனிக்கும் பொழுது தன்னுடைய வாகனத்தில் சரியாக அமர்ந்து கொண்டு நான் சொன்ன மாதிரி இப்படி யார் சொல்கிறார்களோ அவரை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான், அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்று சொன்னார்கள். பயணத்தினுடைய சுன்னத்தை அதுதான். வாகனத்தில் ஒரு காரில் அல்லது பைக்கில் ஏறி உட்கார்ந்த பிறகு இப்படி சொல்லணும் அப்படிங்கிறது ஹதீஸில் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்குது. அப்போ இப்படி ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடமிருந்து அவங்க கூட போன அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்த்துட்டு அதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்போ பெருமானார்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை சஹாபாக்கள் கற்றுக்கிட்டாங்க. அப்படி சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி நினச்சி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கூட அந்த அப்படி அமர வச்சுட்டு போனாங்க அப்படின்னு பார்க்குறோம்.
அதே மாதிரி இன்னொரு வரலாறு பார்க்கலாம். அபூ முலைஹ் இப்னு உசாமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் பெருமானாருக்கு பின்னால் நான் உட்கார்ந்துருந்தேன். அப்படி உட்கார்ந்துட்டு போகும் பொழுது நாங்கள் உட்கார்ந்து பயணித்து அந்த ஒட்டகம் வந்து கொஞ்சம் திமிருச்சு, கொஞ்சம் மிரண்டுச்சு. அப்போ நான் சொன்ன தைச ஷைத்தான், ஷைத்தான் நாசமாகட்டும், இந்த மாதிரி பயணத்தில் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறானே, இந்த மாதிரி வந்து பயணத்தில் வந்து ஒழுங்காக போக விடாமல் அவன் பண்ணுறானே, ஷைத்தான் அழிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லி நான் அந்த வார்த்தையை சொன்னேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தக்குல் தைச ஷைத்தான், ஷைத்தான் அழிஞ்சு போகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை நீ சொல்லாத. இப்படி எனக்கு உனக்கு ஏதாவது இன்சிடென்ட் ஏற்பட்டுச்சு, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ஷைத்தானை நீ திட்டாத. திட்டினா என்ன ஆகும் தெரியுமா? அவனுக்கு பெருமை வந்துடும். அவனுக்கு நான் என்னால் தான் இவனுக்கு இப்படி நடந்துச்சு, என்னால் தான் இந்த ஒட்டகம் வந்து திமிருச்சு, அவனுக்கு இந்த நெருக்கடி வந்துச்சு அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு கர்வம் வந்துடும், பெருமை வந்துடும். அப்படி சொல்லாத. இன்றைக்கி கூட பார்க்குறோம், மோசமான ஆட்சியாளன், ஒரு அரசன், அவனை வந்து மக்கள் திட்டினாங்கன்னா அவனுக்கு சந்தோஷமாக இருக்கும், அவன் கவலைப்படலாம் மாட்டான். மக்கள் திட்டுறாங்களே அப்படின்னு அவன் சந்தோஷம்தான் படுவான், மோசமான ஆட்சியாளனாக இருந்தால். ஏன் தெரியுமா? நமக்கு அதிகாரம் இருக்குது, மக்களை வந்து ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஒரு ரைட்ஸ் இருக்குது, அவங்கள அடக்கக்கூடிய ஒரு திறமை இருக்குது, அப்படிங்கிறதுனால தானே அவன் திட்டுறான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த வல்லமையின் மீது அவனுக்கு வந்து ஒரு பெருமை வரும். அதே மாதிரி தான் ஷைத்தானை ஒருத்தன் திட்டுனான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு பெருமை தான் வரும். அந்த பெருமையை ஷைத்தானுக்கு நீங்கள் ஏற்படுத்தாதீங்க, அப்படி சொல்லாதீங்க. அப்போ என்ன சொல்லணும் அப்படின்னா, பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லுங்க, பிஸ்மில்லான்னு சொல்லு. பிஸ்மில்லான்னு சொல்லும்பொழுது என்ன ஆகும்னா, ஃபைன்னஹு யஸ்குரு, அவன் கூனி குறுகி போயிடறான். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லும் பொழுது அவனுடைய பெருமையெல்லாம் அழிஞ்சு போய் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறான். அந்த மாதிரி நிலையை நீங்கள் ஏற்படுத்துங்க. ஷைத்தானை திட்டாதீங்க, ஷைத்தான் அழிஞ்சு போகட்டும்னு சொல்லாதீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ முலைஹ் இப்னு உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு சொல்லி தந்தாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை சஹாபாக்களுக்கு கிடைப்பதற்கு அந்த பயணம் காரணமாக இருந்திருக்குது. அப்போ அதை சந்தர்ப்பமாக ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால தான் தனக்கு பின்னால் ஒருத்தரை உட்கார வைப்பதை வழமையாக ஆக்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் விளங்கணும். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவும் பெருந்தன்மையும் நமக்கு விளங்குகிறது. ஒரு உயரத்தில் இருக்கக்கூடியவர்கள், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க அவங்களோடு ஒட்டி ஒரே இடத்துல உட்கார்ந்து பயணிக்கிறத விரும்ப மாட்டாங்க, அப்படி அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு பிரைம் மினிஸ்டரோ அல்லது ஒரு சிஎம்மோ போகிறதா இருந்தால் பக்கத்தில் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு வலதுகரம்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அவர் மட்டும்தான் உட்கார முடியும், வேறு யாரும் உட்கார முடியாது. அவருக்கு செக்யூரிட்டியாக இருக்கக்கூடியவர் கூட வேறு வாகனத்தில் தான் வரணுமே தவிர பக்கத்தில் உட்காந்து போகிறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இமேஜ் அவங்கள தடுக்கும்.
இது அன்னைக்கும் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்காக வாயில் இப்னு ஹுஜுர் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். இவர் யார் அப்படின்னு சொன்னால் யமன் நாட்டு மன்னருடைய மகன், ஒரு இளவரசர். அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு வந்திருக்கிறார். இஸ்லாத்தையும் ஏற்றுக்கிட்டார், கலிமா சொல்லிட்டார். கலிமா சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அவர் தன்னுடைய நாட்டுக்கு புறப்படுறார். போகும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை வழி அனுப்பி வைக்கிறதுக்காக முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூட அனுப்பி வச்சாங்க. போய் மதீனாவினுடைய எல்லை வரைக்கும் அவரை கொண்டு விட்டுட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து வாகனத்தில் போகிறாரு. வந்தவர் இவரை வழி அனுப்புறதுக்காக போன அந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட வாகனமும் இல்லை, போட்டு போகிறதுக்கு செருப்பும் இல்லை, கடுமையான வெயில், உஷ்ணம், அந்த மணலில் நடந்து போகும்போது அவரால் முடியலை, கால் சூடு அப்படி உஷ்ணம் ஏறுது. அப்போ போயிட்டு இருக்கும் பொழுது சொன்னாராம் வாயிலிபின் ஹுஜர் அவர்கிட்ட, இந்த மாதிரி உங்களை வழி அனுப்ப சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கூட வர சொல்லியிருக்கிறாங்க, அவங்க கூட வந்துட்டு இருக்கிறேன், எங்கள்கிட்ட வாகனம் இல்லை, செருப்பும் இல்லை, நடக்க முடியல, உங்கள் மேலே வந்து உங்கள் கூட உட்காந்துக்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது வாயிலிபின் ஹுஜர் சொன்னாராம், உன்ன மாதிரி ஆள்லாம் என் கூட உட்காந்து வர்றதுக்கு தகுதி இல்லை. நான் எந்த மாதிரி ஆள் தெரியுமா? அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார், இருந்தாலும் இஸ்லாத்தினுடைய அந்த அடிப்படையான செய்திகள் அவருக்கு தெரியலை அந்த நேரத்தில். அந்த அரசர் வீட்டில் வளர்ந்ததுனால அந்த இஸ்லாத்தினுடைய கண்ணியம் அவருக்கு அந்த நேரத்தில் புரியலை. அதுக்கு பிறகு ஃபீல் பண்ணார் அப்படின்னு வரலாறு வருது. ஆனால் அந்த நேரத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, என் கூட உட்கார்ந்து வர்றதுக்கான தகுதி உனக்கு கிடையாது, நடந்து வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ அந்த ஒரு கண்ணியமான இடத்துல இருக்கக்கூடியவங்க தன் கூட உட்கார வைக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ உச்சத்தில் இருந்த போதிலும் கூட சாதாரண ஒரு மனிதர்களை கூட தன் கூட உட்கார்ந்து பயணிக்க வச்சாங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பணிவையும் பெருந்தன்மையும் நமக்கு காட்டுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பணிவை நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.